நலத்துடன் வளத்துடன் வாழ்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி பண்ணியிருக்கோம். பாரம்பரிய அரிசியெல்லாம் இப்போ நம்ம பயன்பாட்டில் இருக்குது. எல்லாமே உணவு பழக்கத்தில் நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இட்லி வந்து நம்ம நார்மலாக எல்லா அரிசிலையும் பண்ணுற மாதிரி தான் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பிசு பிசுப்பாக இல்லை, ஒட்டலை, நல்லா இருக்குது. இது மாவு வந்து எந்த விகிதத்தில் நான் கலந்து பண்ணேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அது மாதிரி பண்ணி பாருங்கள். அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி தோசை பண்ணால் நல்லா வருது. தோசையும் நல்லா ரோஸ்ட்டாக வந்தது. இது நம்ம வயிற்று தொந்தரவு இல்லாமல் நல்ல ஒரு உணவாக இருக்குது. அதனால் மாப்பிள்ளை சம்பா அரிசியை இட்லி தோசைக்கு பயன்படுத்துங்க. வாங்க, இது எப்படி பண்ணுறது, எந்த அளவில் நான் இதை போட்டேன்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ரெண்டு கப் அளவு எடுத்தேன். இது கூட நீங்கள் இட்லி அரிசின்னு இருக்கும்ல, அதை ஒரு பங்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூய மல்லி அரிசி இட்லிக்கு எப்பயும் பயன்படுத்துவேன். அதனால் ரெண்டு பங்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியும் ஒரு பங்கு தூய மல்லி அரிசியும் கலந்துக்கிட்டேன். இது வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒம்பது மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ரெண்டு பங்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு பங்கு தூய மல்லி அரிசி. நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு நாலஞ்சு தடவை கூட நல்லா கழுவிடுங்க. ஒம்பது மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம உளுந்து எப்பயும் போல் நம்ம எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வைப்பீங்களோ அந்த டைம் உளுந்து ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊற போடும்போதே ஒரு சின்ன பவுலில் அரை ஸ்பூன் வெந்தயமும் ஊற போட்டுருங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு ஒம்பது மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த பாரம்பரிய அரிசி எங்ககிட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஃபோன் நம்பர் பார்த்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். வெந்தயமும் அதே மாதிரி அதிக நேரம் ஊறணும். பாருங்கள், தூய மல்லி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பங்கு, ரெண்டு பங்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதுதான் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இட்லி நல்லா வந்திருந்தது. உளுந்து வந்து நீங்கள் எப்பயும் போடுற அளவு போட்டுக்கலாம். நான் உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன்.
டாக்டர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள், சித்தா டாக்டர், அவர் வந்து அவர் வீடியோ ஒன்றில் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நீங்கள் இட்லி தோசை சாப்பாடு எல்லாம் பண்ணி சாப்பிடுங்க, வயிற்று தொந்தரவு வராது அப்படிங்கிறது பாயிண்ட்டு சொல்லியிருக்காரு. நாங்கள் அதிலேருந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தான் இட்லி தோசை பண்ணுறோம். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அதுக்கு பிறகு அரிசி போட்டு அரைச்சி எடுத்தேன். நம்ம எப்போக்கும் இட்லிக்கு மாவு எப்படி புளிக்க வைப்போமோ அந்த டைம் புளிக்க வச்சுக்கலாம். இப்போ ஈவினிங் ஆட்டிட்டு மறுநாள் காலையில் நம்ம இட்லி பண்ணிக்கலாம். மெயினாக அதிக நேரம் ஊற வைக்கணும் அரிசியை, அதான் கொஞ்சம் மெயினாக யாவை வச்சு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்க. பாருங்கள், மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு அதில் ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். தோசைக்கு மாவு நல்லா இழுக்க வருது. தோசையும் நல்லா ரோஸ்டடாக வந்தது. நம்ம இதில் குழந்தைகளுக்கு வெஜிடபிள்ஸு, ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி பொடி தோசை இப்படியும் ஊற்றலாம். நான் அன்றைக்கி தோசைக்கு கொத்துக்கறி வச்சுருந்தேன். கொத்துக்கறி தேங்காய் சட்னி காம்பினேஷன் சூப்பராக இருந்தது.
இட்லி தோசைன்னா தயவு செய்து வெள்ளை அரிசியில பண்ணாதீங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியவும் கருப்பு தொலியுள்ள உளுந்தையும் சேர்த்து அரைச்சு பாருங்க. இட்லி கொஞ்சம் சிவப்பா அந்த பையன் சொன்ன மாதிரி அழுக்கா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனா உடம்பு சிறப்பா இருக்கும்.
அதுக்கடுத்த நாள் நான் இட்லி பண்ணேன். இட்லி நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் கையில் ஒட்டாமல் நல்லா இருந்தது. மாவு கரெக்டாக இருந்தது. இதே அளவு நீங்கள் போட்டு இப்படி ஆட்டுங்க, உங்களுக்கு இட்லி நல்லா வரும். ஏதோ அளவு மாற்றி பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு கையில் ஒட்டும், கல் கணக்கட்டாக ஆயிரும். இதே அளவில் பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இட்லிக்கு வந்து மல்லி சட்னி தேங்காய் சட்னி வச்சோம்.
பொதுவாகவே நம்ம காலையில் நைட்டுக்கு இட்லி இதெல்லாம் சாப்பிடும்போது ஆவியில் வெந்த உணவு வந்து நல்லாயிருக்கும். அது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ணனால அந்த இட்லி வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவு போட்டு பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், துணியில் ஒட்டலை, நல்லா வந்திருக்கு. இட்லி பிசு பிசுப்பும் இல்லை, நல்லா சாஃப்டாக பொழு பொழுப்பாக இருந்தது. பான்ஸ் மாதிரி நல்லா இருந்துச்சு இட்லி. பாருங்கள், நான் தான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் சாம்பார் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். நமக்கு பிடிச்ச காம்பினேஷனில் சாப்பிட்டுக்கலாம். நான் மல்லி சட்னி தேங்காய் சட்னி வச்சுருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.
மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது. லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து அது. அந்த லைகோபீன் சத்து தக்காளி பழத்தினுடைய தோல்ல இருக்கு, மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய கருஞ்சிவப்புல இருக்கு. அந்த லைகோபீனை வந்து தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அதை சேர்க்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சக்கரை வியாதிக்காக மாப்பிள்ளை சம்பா வாங்குறாங்க. சக்கரை வியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லலை, ஆனா அதை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது? மாப்பிள்ளை சம்பால புட்டு செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கு. மாப்பிள்ளை சம்பால இட்லி தோசை செஞ்சா சாதாரண அரிசியை விட எவ்வளவு மென்மையா இருக்கு. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளவு மென்மையா இருக்கு. அப்ப சுவையும் நலமா இருக்கு, மருத்துவ குணமும் நலமா இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் அதை சாப்பிடணுமா வேண்டாம்?